எத்தை அங்கிள் என்ன எதுவுமே சொல்லாம சாப்பிடுறீங்க? குழம்புல உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்கா? ஆ, எல்லாம் சரியா தானே இருக்கு? ஏதாச்சும் கூட குறைச்சல் இருக்கா?
காரம் தூக்கலா கிடக்கு, குழம்பு கலர்ஃபுல்லா கிடக்கு.
ஏன் மருமக செஞ்சா எப்பவுமே மாசா கிடக்கு.
சின்ன பொண்ணு என்ன புதுசா ரிவ்யூ எல்லாம் கேட்கறோம்? நீ என்ன புதுசாவா சமைக்கிற? எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு கேட்டுட்டு கிடக்க. நீ சமைச்சாலே அடி தூள் எப்போ மாசு தானே. நீ செய்யற ஒவ்வொரு சமையலும் சூப்பராக கிடக்கு. நீ ஒரு கிச்சன் மாஸ்டரே. காரம் உப்பு புளி எல்லாமே வந்து பார்த்தா கரெக்டா இருக்கு. அதுவும் காலங்காத்தால இப்படி சுட சுட இட்லி ஆக்கிட்டு அதுல கோழி காலோட ஒரு குழம்பு ஊத்தி திங்கும் போது அப்படியே கொதிக்க கொதிக்க வாயில வைக்கும் போது அல்வா துண்டு மாதிரி அலைக்காவும் இல்லாம மலைக்காவும் இல்லாம உள்ள போகுது பாரு. சும்மா டாப்பு டக்கரா இருக்கு சின்ன பொண்ணு.
அடே வாரத்துல ஆண்டவன் ஏழு நாள் கொடுத்துருக்கான். யார் வேணாலும் எப்ப வேணாலும் எது வேணாலும் ஆக்கிட்டீங்களா. ஆனா ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாலே அன்னைக்கு கண்டிப்பா எல்லா வீட்லயும் கறி தான் கிடக்கும் பாத்திக்கியா. கறி, மீன், முட்டை, அப்புறம் மாட்டிக்கு ஆடு கோழி மாடுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வாங்கி சாப்பிடுவாங்க. எல்லாரோட கண்ணும் கறி கடையில தான் கிடக்கும். ஏன்னா அன்னைக்கு சாப்பிட்ற கறி ஆக்கி சாப்பிடுற மாதிரி வேற என்னைக்கு சாப்பிட்டாலும் ஆகாது பாத்திக்கியா. என்னதான் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைன்றது ஞாயிற்றுக்கிழமை தானே.
கரெக்ட் தான் அங்கிள். ஞாயிற்றுக்கிழமை சொன்னாலே பெரிய விசேஷமான நாள் தானே. ஏன்னா அன்னைக்கு தானே வீட்டில் இருக்கோம் எல்லா ஆம்பளைகளும் படிக்கிற பிள்ளைகளும் வேலை செய்யறவங்க எல்லாருமே வீட்டில் கிடப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்து நம்ம எல்லாரும் வீட்டில் ஒன்றா உட்காந்துட்டு விருந்து சாப்பாடு சாப்பிடலாம். இன்னொருத்தங்க வீட்டுக்கும் போய் சாப்பிடலாம். அன்னைக்கு சந்தோஷமான நாள்ல. அதனால ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாலே எப்பவும் ஸ்பெஷல் தான்.
சரியா சொன்ன மருமோளே. நானும் இம்புட்டு வருஷமா கொதிக்க கொதிக்க கோழி குழம்பு வச்சுட்டே கிடைக்கு. ஆனா ஒரு நாள் இந்த மாதிரி ருசி போல வந்தது இல்ல. உன்கிட்ட ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு நினைக்கிறேன். உன் கையில ஏதோ ஒரு மந்திரம் கிடக்கு. நீ அந்த மந்திரத்தை பயன்படுத்திதான் எல்லாத்தையும் நல்லா பண்றேன்னு நினைக்கிறேன்.
எதை நீங்க சமையல் கட்டில வச்சிருக்க மசாலா வத்தியா நான் எடுத்து போட்டேன். நான் ஒன்னும் எந்த மந்திரமோ மாயமும் செய்யல. நீங்க என்னத்தை செய்யறீங்களோ அதுதான் நானும் போட்டேன்.
அப்படியா? அப்படி இருந்தும் நான் செய்யறது வேற மாதிரி கிடக்கு, நீ செய்யறது நாக்குல சுவை அறுசுவையும் நடனம் ஆடுதே மருமோளே.
அதுக்கு நல்ல உள்ள வேணும் டி. சாப்பிட செய்யும் போது அன்பாவும் அக்கறையாவும் அடுத்தவங்க எடுத்து போட்டு நல்ல வயிறார சாப்பிடணுன்றது எண்ணத்தோட செய்யணும். அப்பதான் எது வந்தாலும் நல்லா இருக்கா. அதை விட்டு நம்ம சோறாக்கணும்னா அடுத்தவங்க வந்து சாப்பிடுவாளா, அது காலி ஆயிடுமா, நமக்கு விடாம இடிகளை எடுத்து போட்டு சாப்பிடுவாங்களா அப்படி எல்லாம் யோசனை பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளும் குழம்பு ருசியா வராது.
யோ ஏயா பேச மாட்டேன், கொழுப்பு தான் உனக்கு ரொம்ப. இப்படி நாளா நான் ஆக்கி ஆக்கி கொட்டிட்டு கிடந்தேன். எல்லாத்தையும் மூக்கு பிடிக்க தின்னுபிட்டு இப்ப ஏன் சமையல் மட்டும் சொல்றியோ?
உண்மையா சொன்னேன். நீ வேணா ஒரு நாளைக்கு நல்லா அன்பா அக்கறையா பாசமா நினைச்சுக்கிட்டே செஞ்சு பாரு. அன்னைக்கு செய்யற சாப்பாடு பாயாசம் மட்டும் இனிக்கும். நீ பாக்குற பார்வையிலே தெரியுது உனக்கு பாசம்னா என்னன்னு தெரியாது. அத்தனை வெளி வேஷம் தான்.
ஐயோ அங்கிள் விடுங்க, எப்ப பார்த்தாலும் அவங்களும் ஓட்டிக்கிட்டே கிடப்பீங்க.
அடடே வாங்க சம்மதிமா, வாங்க வாங்க உட்கார்ந்து சாப்பிடுவீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆச்சி வாங்க ஆச்சி, என்ன இருக்கணும்னு சொல்லிட்டு கிடக்கீங்க? சாப்பிட்ற நேரம் தானே. ஹாட் பாக்ஸ் இல்ல இட்லி போட்டு சூடாக தான் கிடக்கு. உட்காருங்க சாப்பிடுவோம். எல்லாம் பேசினாப்புல உட்காந்து சாப்பிடலாம்ல.
வேணாம் மாப்பிள்ளை தம்பி, ஏதோ சாப்பிடுங்கன்னு நீங்களாவது வாய் வாத்தியே கேடியல. சில பேர் என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கிறது கிடையாது. பரவாயில்ல, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை தம்பியாச்சு கொஞ்சம் நாளமா விசாரிக்கிறாரு, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆச்சி யார் என்னன்னு சொல்லிட்டாங்க? ஆ இந்த மாதிரி நாங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுவிட்டு அதுக்கப்புறமாட்டி உன்னைய கூப்பிட்டு வந்து சாப்பாடு போடலன்னு நானும் நினைச்சேன். ஆனா அதுக்குள்ளார நீயே வந்துட்ட. இப்போ என்ன குறைஞ்சு போச்சு? உட்காந்து சாப்பிடு. ஆமா பச்சைக்கிளி எங்க பண்றா? அவளையும் கூப்பிட்டு வந்துருக்கலாம்ல.
அந்த புள்ளைய பாக்கிறதுக்கு தான் பாம்போல கிடக்கு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஏதோ நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டே கிடக்கு. அதான் எல்லாம் நல்லபடியா நடக்க போகுதுல்ல. அதான் தானா அவ மகனை கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டாளே, அப்புறம் எதுக்கு அவ உட்காந்து கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்காளா? அவளால இவ தானே கஷ்டப்பட்டு கிடக்கா, அதனாலதான் அவ கஷ்டப்பட்டு கிடக்கா.
ஐயோ ஆச்சி, நான் தான் அப்பயிலே சொல்லிட்டல. இப்ப அந்த கடையை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் சொல்லு பாப்போம். நான் இருக்கிற நிலைமையில கடை நடத்துற நிலைமையில இருக்கே. எதுவா இருந்தாலும் குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு பாத்துக்குவோம்.
எல்லாம் சரிதாண்டி, சரியா. ஆனா கழுத்துல காதுல மூக்குல போட்டுருக்கிறது அத்தனையும் மூக்க முடியாத அளவுக்கு வித்துட்டு வந்திருக்கேன், அது சரியா?
முடிஞ்ச போன கதையை பத்தி இப்ப ஏன் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க? விடு, அதை மூக்க முடியாதுன்னு ஆயிப்போச்சு இல்ல, அதுக்கப்புறம் என்ன?
யாட்டி சொல்ல மாட்டவா? அது உங்க ஆத்தாவோட கம்பளி, அதை போய் வித்துட்டு வந்திருக்கேன். அநியாயமா உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடி? அவன் ஞாபகமா இருந்துட்டு அது ஒண்ணுதான். தப்பரே, உங்க அம்மாக்கு அந்த கம்பளி எடுக்கும்போது எம்பிட்டு விலை தெரியுமா? எங்க காலத்துல ஐம்பது ரூபாய், இப்போ ஒரு பவுன் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் விக்குது. அது முக்கா பவுன் பாத்தீங்க, ஐம்பது ரூபாய் கொடுத்து தண்டி. அப்படிப்பட்ட தங்க கம்பளை போய் இவ தார வந்துட்டு வந்து நிக்கிறிய தரதாளி ஆட்டம். அங்கங்க பிள்ளைங்க அம்மாவோட நகையை பொக்கிஷ மாட்ட பொத்தி பொத்தி வச்சுட்டு கிடக்காங்க. ஆனா நீ போனா போது நகை தானே சொல்லி நீ அப்ப கடையில வித்துட்டு வந்திருக்கீங்க. என் மனசே ஆறலடி, எனக்கு ராத்திரி எல்லாம் தூக்கமே வரல பாத்தீங்க.
அதுக்குன்னு என்ன காசு போய் கடன் வாங்க சொல்றியா? ஏற்கனவே இருக்கிற கடன் பத்தாதா, இதுல வேற போய் கடன் வாங்கினா அப்புறம் இன்னும் எங்களுக்கு தானே கஷ்டம் வரும்.
அதே தான் நானும் சொல்றேன். ஏன் மாப்பிள்ளை தம்பி, உங்க மனைவி காலில் போட்டுருக்க கம்பளை எல்லாம் கொண்டு போய் வித்துட்டு பணத்தை கொண்டாந்து கொடுத்துருக்கா மொத்தமா. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
அது அது சொன்னா ஆச்சி சொன்னா.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நான் வேண்டாம் எதுக்கு இப்படி பண்ணுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறமாட்டிக்கு வேற வழியே இல்லாம அவளுக்கு ஆறுதல் சொன்னேன்.
ஆஹா ஆஹா, என்ன அருமை என்ன அருமை, ஆறுதல் சொன்னீங்களாமே, அற்புதமான புருஷன்.
ஆச்சி நீங்க கோவப்படுறது வாஸ்தவம் வந்தியா? அவங்க அம்மாவோட நகை எவ்வளவு பெரிய பொக்கிஷம்னு எனக்கும் நல்லது புரியுது. ஆனா என்னையும் கூட ஒரு வார்த்தை கேட்காம அவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா. சரி, அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். இப்போதைய பிரச்சனை ஓஞ்சி கல்யாணம் பேச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ போய் நம்ம மறுபடியும் என்ன செய்ய முடியும்? அதனாலதான் நானும் அமைதி விட்டுட்டேன். கண்டிப்பா நான் கண்டிப்பா கடன் எல்லாம் அடைச்சி சின்ன பொண்ணுக்கு நான் புது நகையை எடுத்து கொடுத்துருவேன்.
ஆஹா, உங்க பொண்ண பிறக்கிறதுக்குள்ள எடுத்து கொடுப்பியாலா, இல்ல பிறந்ததுக்கு அப்புறம் அவ வளர்ந்ததுக்கு அப்புறம் எடுத்து கொடுப்பியாலா?
ஆச்சி
சும்மா இருடி. இப்ப இங்க பாரு, ஒரு பவுன் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் விக்குதுடி இந்த காலத்துல. நீங்க ஆயுசுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டு இருந்தாலும் ஒரு பவுனுக்கு மேல எடுக்க முடியுமா உங்களால? புது நகை எடுத்து கொடுப்பாரா? புது நகை, நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி. நீங்க சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு தான் பாக்குறேன், இருந்தாலும் என்னைய பேச வைக்கிறீங்க. ஏன் சம்மதியம்மா? நீங்களாம் சும்மாவே இருக்க மாட்டியா? நான் கேக்குறேன், உங்களால இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். என் வயிறெல்லாம் எரியுது. என் மவளுக்காண்டி என் புருஷன் கஷ்டப்பட்டு உழைச்சி ஐம்பது ரூபாய் கொடுத்து அந்த நகையை எடுத்து போட்டாரு. அந்த மகராசி அவன் செத்ததுக்கு அப்புறமாட்டிக்கு இவளுக்கு நகை நம்மளால எடுத்து போட முடியும், அந்த நகையை இவ காதுல போட்டு விடுமான்னு போட்டு விட்டுருந்தேன். அதை போய் கழட்டி கொண்டு வித்துவிட்டு வந்திருக்கா இந்த வீணா போனவ. ஏன் இவன் இப்படி கிடக்கானே தெரியல. வீடு வீடுன்னு இந்த வீட்டுக்காக இன்னும் என்னதான் பாடுபட்டு கிடப்பான்னு தெரியல. அவளுக்கு ஒரு பத்து பைசா சேர்த்து வைக்க துப்பு இல்ல. கையில இருந்த கடையை இப்ப காணாம போயிடுச்சு. வீடு பூரா கடன் ஆகி போச்சு. அவன் வாழ்க்கையில கஷ்டமா கிடக்குது. இன்னும் என்னைக்குதான் இவன் முன்னாடி வருவான்னு தெரியல.
உங்களால தானே இவ்வளவு கடன் ஆகி போயிருக்கு. அந்த கடனை நீங்க அடைக்க வேண்டியதானே? அப்பதான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஊரு ஃபுல்லா கடன் வாங்குறதுக்கு கைக்கு வேணா ஈஸியா கிடக்கலாம், ஆனா அதை அடைக்கும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆச்சி, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? அவங்க கட்டுற கடனை நான் தானே அடிக்க முடியும். பெத்தவங்க பட்ட கடனை பிள்ளைங்க தானே அடிக்கணும். அப்படி பார்க்கும்போது அவங்களுக்குன்னு இருக்கிறது நான் தானே. அவங்க என்ன கடன் வாங்கினாலும் அதை நான் தானே அடிக்கணும். என் வாழ்க்கையில வந்து சின்ன பொண்ணுக்கும் அதுக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல.
இருக்குதான் தம்பி, இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு ஒரு அளவு வேணாமா? எல்லாத்தையும் காதுல மூக்குல போட்டுக்கிறதுல அவுத்தா கொடுப்பாங்க. ஏன் சம்மந்தி, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க பெத்துதான் பெத்திக்க ஒரு பத்து பிள்ளைய பெத்துக்க வேண்டியதானே? ஒருத்த வீட்டை பாப்பா, ஒருத்த நாட்டை பாப்பா, ஒருத்த கடனை பாப்பான்னு கிடக்கலாம். ஆனா ஒத்த பிள்ளைய பெத்துவிட்டு மொத்த கடனையும் அவங்க கிட்ட கொடுக்குறீங்களே, அவங்க வாழ்க்கையில எப்ப மேல வருவாங்க? நீங்களும் நாங்களும் வயசானவங்க, யாருக்கு எந்த நேரத்துல எப்படி நடக்கும்னே தெரியாது. அதுக்குன்னு நாம கடன் மேல கடனை வாங்கி ஊரு ஃபுல்லா செலவு பண்ணிவிட்டு இஷ்டத்துக்கோ அந்த கடனை சுமையை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துவிட்டு நாம போய் சேர்ந்துவிட்டோம்னா அவங்க எப்படி அந்த கடனை அடைப்பாங்க சொல்லுங்க பாப்போம். அவங்க கடனை அடைச்சு முடிக்கிறதுக்குள்ளே அவங்க வாழ்க்கையில பாதி நாள் போயிடும்ல. அப்புறம் மீதி நாள் எப்படி சந்தோஷமா அனுபவிப்பாங்க? அவங்களுக்கு சேர்த்து வச்சு செலவு பண்றதுக்கு ஒத்த ரூபா கூட இல்லாமல போயிடும்.
ஆச்சி,
என்னடி ஆனா ஓனா ஆச்சி பேச்சு முத்தி பேச்சுன்னு வாய முடிக்கிட்டு மூச்சு பேச்சு இழுக்கு பாத்துக்க. நீ இந்த வீட்டுக்கு வரும்போது ஒரு குண்டு மணியை கூட போட்டு வரேன்னு உன்னைய குத்தி காட்டி குறை சொல்லிட்டு கிடந்தவங்க. இப்ப அவங்க காதுல உன் காலுக்கு நிறைய கழட்டி கொடுத்து விட்டு தான் நீ அவங்களுக்காண்டி கடனை அடைச்சிருக்க. இந்த நண்டையெல்லாம் அவங்களுக்கு இருந்தா பரவாயில்லையே. பசங்களுக்கு நம்ம என்னதான் வீடு வாசல் நிலம்னு கோடி கோடியா சொத்து சேர்க்காம இருந்தாலும் பரவாயில்ல, சொந்தம் இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா கடன்னு சொல்லிக்கிறதுக்கு எதுவும் இல்லாம இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். சம்பாதிக்கிற காசு செலவு போக மிச்சத்தை சேர்த்து வைக்கிற என்ன வரும்? வாங்குற சம்பளம் பூரா இப்படியே வட்டிக்கும் வச்சிருக்கோம் கடனுக்கும் கொடுத்து கிடந்தா என்னத்தை வாங்கி திம்பாங்க, என்னத்தை சேர்த்து வைப்பாங்க சொல்லுங்க பாப்பா. பெத்த கடனை பிள்ளைங்க தான் அடிக்கணும்னு எந்த நாய் சொல்லிச்சுன்னு தெரியல. அதுக்காக நீங்க கடன் வாங்கி செலவு பண்ணிவிட்டு பிள்ளைங்க கஷ்டப்படணுமா? அப்ப அதுக்காக தான் வந்து பிள்ளைங்களை பெத்துக்கிறீங்களா என்ன?
ஆச்சி, என்ன வார்த்தை பேசுறீங்க? அவங்க ஏன் அப்பா அம்மா அவங்கள பார்க்காம நான் பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
நான் ஒன்னும் அப்படி சொல்லல. நீங்க அந்த விதத்துல புடிச்சுட்டா நான் என்ன பண்ண முடியும் மாப்பிள்ளை தம்பி? கட்டிட்டு வந்த பொண்டாட்டியா கண் காணாம கஷ்டப்படுத்தாம பாத்துக்கணும். அதுதான் கட்டிட்டு வந்தவனுக்கு அழகு. இப்படி காதுல மூக்குல இருக்கிறத பூராத்தி கழட்டி போற அளவுக்கு வச்சிருக்கீங்க. இதுதான் உங்களோட அவன் வாழ்ற வாழ்க்கையா? அவன் வேணா வெளியே சொல்லிக்கலாம் சந்தோஷமா வாழ்றேன் சந்தோஷமா தான் இருக்கேன்னு. ஆனா பாக்குறவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க பாருங்க, கழுத்துல காதுல மூக்குல ஒண்ணும் காணாம மஞ்ச கைது போட்டுட்டு கிடக்கானே, ஒரு மாதிரி பார்க்க மாட்டாவா? என்னதான் கழ கலனா கவரிங் நகை வந்து கழுத்து நிறைய போட்டாலும் தங்க மாதிரி ஈடாகுமா? இப்ப இருக்கிற ஓலா கழுத்துல காதுல மூக்குல எத்தனை பவுன் நகை போட்டிருக்காங்க பார்த்தா அதுக்கேத்த மாதிரி மதிப்பு மரியாதை கொடுக்குறாவோ. அப்படி பாக்கையில இது வரைக்கும் சின்ன பொண்ணுக்கு நீங்க எத்தனை சவரன் நகை எடுத்து போட்டிருக்கீங்க சொல்லுங்க?
ஆச்சி, அவரு ரொம்ப நல்லவர், என்னை நல்லா பாத்துக்கிறாரு. இதுக்கு மேல என்ன வேணும்? எத்தனை சவரனும் எனக்கு வேண்டாம் பாத்துக்க.
புள்ள வார கட்டிட்டு வந்த பொண்டாட்டிக்கு இது வரைக்கும் ஒரு பொட்டு நகை கூட வாங்கி கொடுக்க வேணாம். ஆனா வீட்டுக்கு வர போற மருமக மட்டும் வரும்போதே நகை கழுத்து நிறைய போட்டுக்கிட்டு வரணும்னு ஆசைப்படுதாவோ.
அதுக்கு ஏத்த மாதிரி புள்ளக்காரனும் நல்லபடியா சமாளிச்சு பொண்டாட்டிக்கு நகை நட்டுன்னு வாங்கி போட்டு சந்தோஷமா வச்சிருக்கணும்ல. புள்ளைக்கு எந்த வருமானமும் கிடையாது. ஆனா வரப்போற மருமக மட்டும் நல்ல வருமானத்தை ஏத்த மாதிரி நகை நட்டுன்னு போட்டுக்கிட்டு வந்துடணும். அப்பதானே ஊர் புள்ள வாங்கி இருக்கிற கடனுக்கு கழுத்துல காதுல போட்டிருக்க நகையெல்லாம் அடமான வச்சோ இல்ல அடகு வச்சோ இல்ல வித்தோ அந்த கடனை அடைக்க முடியும்? ஆ வாங்காம நோம்பு கும்பிடுவாங்க ஆக மொத்தத்துல. இதுக்குதான் வரதட்சணைன்ற பேர்ல வர மருமக கிட்ட வாங்கி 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 வச்சுக்கிறாவோ.
இந்த பாரு ஆச்சி, தயவு செஞ்சு வெளியே போயிடு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத, போ வெளியே.
ஆமாண்டியா, நான் எது சொன்னாலும் உனக்கு பிடிக்காது, எனக்கு நல்லாவே தெரியுமே. உன் அம்மாளுக்கு ஆச்சாச்சா நாங்க எடுத்து போட்டு நவ அவளுக்கு அப்புறம் உனக்கு வந்துருச்சு. அதை போய் வித்து விட்டு அடி அநியாயமா என் வயிறெல்லாம் எரியுது. இந்த குடும்பத்துல உன்னை அப்படி வாய வச்சுட்டு கிடக்காகும். அதை சொன்னதுக்கு நீ இப்படிதான் பேசுவா. யார் என்ன என்ன தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, நான் நல்லவளா கெட்டவளான்னு அது முக்கியம் கிடையாது. நீ நல்லா இருக்கணும் தானே ஆசைப்படுதேன். அது உன் கணக்கு தெரியல பாரு. இன்னுமா கண்மூடி தரமா உன் புருஷனை இந்த குடும்பத்தையே நம்பிட்டு கிடக்க. இது வரைக்கும் அப்ப உன் வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு சொல்லிருப்பனா? இந்த ஆட்சி எது சொன்னாலும் நல்லதுக்கு தானே நீயே அடிக்கடிக்கு சொல்லி கிடக்க. அந்த மாதிரியே இதுவா கழுத்துல காதுல போடுற நகையெல்லாம் வித்துவிட்டு என்னத்த பண்ணுவாளோ? கடை மேல கடை வேற கிடக்கு. ஷோப்பா, இனி வேற புள்ள வேற பிறந்துச்சுன்னா அதுக்கு வேற செய்யணும் மாட்டியே. பிறந்த நாளைக்கே இப்பெல்லாம் ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்றாவோ, என்னத்த செய்யறதோ போ. எனக்கு சம்மந்தி அம்மா சொல்றது சரிதானே. வரப்போற மருமவை இது கொண்டு வர அது கொண்டு வரேன்னு சொன்னேன். அது மாதிரி வந்த மருமவளை வச்சதியா நல்லபடியா வச்சு பாத்துக்க முடியலையே. இனி எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நாத்தியா. கடை மேல கடன் என்னால ஆகி போச்சு. அதனால தெரியும் சின்ன பொண்ணு கழுத்துல கட்டுற காதுல போட்டிருக்க நகையெல்லாம் வித்து கடனை அடைச்சிருக்கா. எனக்கு பண்றது?
எனக்கு உடம்பு முடியாம போனதுனால தானடி அவங்க மூணு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி என்னை ஆஸ்பத்திரியில சேர்த்து ஆபரேஷன் பண்ணி காப்பாத்தி விட்டாங்க. ஒரு வேளை நான் நல்லா இருந்திருந்தா அவங்களும் நல்லதா இருந்திருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு கடனா இருக்காது, கஷ்டம் வந்திருக்காது. ஒரு விதத்துல நானும் தானே காரணம்.
நாம வயசானவங்க, வயசு பசங்களுக்கு பாரமா இருக்க போது தோணுதுங்க. என் பையனுக்கு நானே பாரமா இருக்கணும்னு தோணுதுங்க. எனக்கு சாப்பிடவே பிடிக்கலங்க. நான் சாப்பிட போறேன், நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க.
அத்தே நில்லுங்க. அங்கிள் என்னாச்சு? அத்தை ஏன் எந்திரிச்சு போறாங்க? எங்க ஆச்சி பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு பெருசா எடுத்துக்காதீங்க. அவங்க அப்பமே அப்படிதான் லொடலொட கொடலொடன்னு பேசிக்கிட்டு கிடப்பாங்க. அவங்க பேசலாம் நீங்க பெருசா எடுத்தாதீங்க ப்ளீஸ் அங்கிள்.
ஆ சரிம்மா, நீங்க சாப்பிடுங்க, இதை வந்துடுறேன்.
சின்ன பொண்ணு, உங்க ஆச்சி அளவுக்கு மீறி பேசுதாங்க பாத்துக்க. இப்ப என்ன உங்க அம்மா கம்பள நீ வித்துட்ட அப்படி தானே? எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா உன்னை விற்க விட்டுருக்க மாட்டேன். எனக்கு தெரியாம தான் இது நடந்து போச்சு. நீயும் அதுக்குண்டான விளக்கத்தை கொடுத்துவிட்டேன். சரி, நானும் இப்ப வேற வழி இல்லாம காசு புரட்ட முடியாம நானும் அமைதியை விட்டுட்டேன். உனக்கு உங்க அம்மா நகை வேணும்னா ஏன்னு சொல்லு. நான் எப்படியாச்சும் என் தலையை அடமான வச்சாவது கடனை வாங்கியாச்சு உங்க அம்மா நகை நான் முதல்ல மூட்டு கொடுத்துறேன். அதுக்காக உங்க ஆச்சி இப்படி கண்டபடி பேசுறாவோ? எங்க அப்பா அம்மா மனசு கஷ்டப்படாதா? இங்க பாருங்க, நான் ஒண்ணு எங்க ஆச்சி இப்படி எல்லாம் பேச சொல்லல. என்ன பார்த்து கத்துறீங்க? அது ஏதோ அவங்க பொண்ணோட நகைன்றதுனால அது புலம்பிட்டு போகுது. இப்ப என்ன, நானும் தான் எங்க ஆச்சி மேல கோவமா இருக்கேன். ஆயிரம் தான் இருந்தாலும் அது பேசுறது தப்புத்தியா? அதுக்காக என்ன பிடிச்சு கத்துறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதே குடும்பத்தோட ஒன்னா உட்காந்து எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளார வந்து இப்படி சங்கடப்படுத்திட்டு போயிட்டாங்க உங்க ஆச்சி. எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. நீ ஆச்சு உங்க ஆச்சி ஆச்சு, சாப்பிடுங்க, நான் போறேன். என்னது இந்த ஆள் ஆளுக்கு ஏன் மேல எரிஞ்சு வீராவோ? இந்த ஆச்சிக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி வந்து எரிஞ்சு செஞ்சு போச்சு போது தெரியல. எண்ணெயில போட்ட கடுக்காட்டு கடுகடுன்னு கடுத்திட்டு போகுது. நல்லா இருந்த குடும்பத்துல நாலு நிமிஷத்துல வந்து பிரிச்சுட்டு போயிடுச்சு பாரு இந்த கேள்வி. இத என்னன்னு பண்ற?
கேட்டி அண்ணோ, எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்க? அந்த அம்மா பேசுனதை நினைச்சு அழுவுருவா.
இவ்வளவு நாளா என் பையனை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. அவன் என் பக்கத்திலே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவனை நான் எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சேன். அதனால வீட்டுக்கு வரப்போற மருவா எங்க என்னைய என் பையனையும் பிரிச்சு விடாலோன்னு பயத்திலேயே மருமகிட்ட சண்டை போட்டுக்கிட்டே கிடந்தேன். ஆனா இப்போ எனக்கு சங்கடமா இருக்கு பாத்துக்கிடுங்க. ஆடு நாட்டை என்ன, பேசுற பேச்சு என்ன, நானும் ரொம்ப நல்லவளா கிடையாதுல்ல, கெட்டவ தானே. அந்த கேள்வி கேட்ட கேள்வி எல்லாம் நறுக்கு நறுக்கனே இருந்துச்சு பாத்துக்கிடுங்க. ஒரு விதத்துல என் பையனுக்கு நானே பாரமா இருக்கலாம்னு தோணுது. பேசாம எங்கேயாச்சும் கிளம்பி போயிடலாமான்னு தோணுதுங்க.
கேட்டி, நீ இப்படி பேசினா பார்த்ததே இல்லையே, எங்க போறவா?
தெரியலங்க எங்க போறதுன்னு. ஆனா காசி ராமேஸ்வரன் வயசானவன் எங்கேயாச்சும் கிளம்பி போயிடணும் போல இருக்கு. சம்மந்தி அம்மா சொன்னதும் சரிதானேங்க. நாம வச்சிருக்கிற ஒரு பிள்ளைக்கு இவ்வளவு கடனை கொடுத்தோம்னா அவன் எப்படியாவது அடிப்பா சொல்லுங்க பாப்போம். காலத்துக்கு அதுக்கப்புறம் அவன் கடனை தான் அடிச்சுட்டு கிடக்கணும். அவன் பொண்டாட்டி பிள்ளையோட அவனும் சந்தோஷமா வாழணும்ல. அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் செலவு பண்றதுக்கு கூட உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த அளவுக்கு அவனுக்கு கஷ்டத்தை நாம கொடுத்துருக்கோம். வயசானாலே இதுதாங்க தொல்லை. சின்ன படுத்த படுக்கை ஆயிட்டோன்னு வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்மள யார் வந்து பாத்துக்கிடுவா சொல்லுங்க பாப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளே பேசாம பொட்டி படி எடுத்துக்கிட்டு எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுவோமா?
நீ சொல்றது நல்ல யோசனை தான் இருக்கு. பேசாம அப்படிதான் எங்கேயாச்சும் போகணும் போல இருக்கு. காசி ராமேஸ்வரம் கிளம்பி போயிடுவோம். வேற என்ன பண்றது சொல்லு. நாம இங்க இருந்து நமக்கு ஏதாச்சும் ஒண்ணு உடம்பு முடியாம போச்சுன்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு போகணும். அதுக்கு பணம் வேணும்ல. பாவம் சின்ராசு எவ்வளவுதான் பாப்பா. சின்ன பொண்ணுவும் இருந்த வேலையெல்லாம் இப்ப போயிடுச்சு. அதுவும் மாசமா இருக்கிற வாயு வயிறுமா இருக்கிற புள்ள. நாம இருந்தோம்னா அவங்க வாழ்க்கையில எந்த சந்தோஷமும் இருக்காது. அதனால நம்ம எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுவோம். அதுதான் சரின்னு எனக்கும் படுத்துடி. இந்த பாரு, நாம வீட்டை விட்டு போற விஷயம் வேற யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். சின்ராசுக்கும் சின்ன பொண்ணுக்கு தெரிஞ்சா அதுக்கப்புறம் நம்மள கண்டிப்பா வெளியவே அனுப்ப மாட்டாங்க. ராத்திரி அவங்க தூங்கினதுக்கு அப்புறமாட்டிக்கு நாம கிளம்பி போயிடுவோம். சரியா?
சரிங்க. என் பிள்ளையோ மருமகளும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். நான் எப்படி தூரம் இருந்தாலும் அவங்க சந்தோஷமா இருக்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சதுன்னா போதும், நான் சந்தோஷமா இருப்பேங்க. பக்கத்துல இருந்துகிட்டு அவங்கள நான் பாடா படுத்ததை விட்டுட்டு பத்தடி தூரத்துல இருந்தாலும் என் பையன் சந்தோஷமா இருக்கான்ற செய்தியோட நானும் சந்தோஷமா இருப்பேங்க. எனக்கு அதுவே போதுங்க.
நீ இப்படி பேசினா பார்த்ததே இல்லையடி. அவங்க அம்மாவிலே அப்பாலே விட்டுட்டு வாங்க மாப்பிள்ளை தம்பின்னு அந்த அம்மா சொல்லும் போது கூட சின்ராசு போகல, நீயும் விடல. ஆனா இப்ப நீயே சின்ராசை விட்டுட்டு தூரமா போலான்னு சொல்லும் போது உன் மனசு எவ்வளவு சங்கடப்பட்டிருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுதுடி அண்ணன். கவலைப்படாது, உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்க. வயசான காலத்துல நம்மள யாரும் வந்து பார்க்கணுன்ற அவசியமும் இல்ல. நம்ம ரெண்டு பேருமே போதும். சரியா? அழுவாதே, அழுவாத்துட்டி அண்ணன், அழுவாதே.